Su-34, Su-35 இந்த ரெண்டு வகையான விமானங்களால் சமீப நாட்களில் உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா பண்ணக்கூடிய தாக்குதல், ரஷ்யாவுக்கு எதிரான இந்த விமானங்களை உக்ரைன் நியூட்ரலைஸ் பண்ண ட்ரை பண்ணுறதுன்றதுன்னு சொல்லிட்டு இது ஒரு கேட் அண்ட் மவுஸ் கேமாக, நீ அடிச்சின்னா நானும் அடிப்பேன், இல்லை நீ அடிக்கிறதுக்கு முன்னாடி நான் உன்னை அடிப்பேன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு நாடுகளுமே அவங்களோட விமானங்களையும் ஒரு நாடு ரஷ்யா விமானங்களை பயன்படுத்தி உக்ரைனை பயமுறுத்துறப்போ உக்ரைன் ரஷ்யாவுக்கு எதிராக அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸாக இருக்கக்கூடிய பேட்ரியாட்டையும் IRIST போன்ற ஜெர்மனியோட அதிநவீன விமான தடுப்பு அமைப்புகளையும் இந்த இடத்துல இவ்வளோ நாள் பயன்படுத்தியிருந்தாங்க. இப்போ ஜெர்மனி கிட்ட இருந்து ஒரு அறிவிப்பானது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்துருந்துச்சு. ஆகஸ்ட் மாசத்துல இதுக்கான பேச்சுவார்த்தைகள் தொடங்கி செப்டம்பர் 5ஆம் தேதி ஜெர்மனியோட ஸ்கால்ஸ் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்றாரு. ஒரு 17 யூனிட் இந்த IRIST ஏவுகணை தடுப்பு மற்றும் விமான தடுப்பு அமைப்பு ஏவுகணைகளை நாங்க உக்ரைனுக்கு கொடுக்க போறோம். இது ரஷ்யாவோட Su-34, Su-35 விமானங்களை உக்ரைனோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள நுழையணும்னு நினைக்கிற அந்த ஒரு எண்ணத்தையே மாத்திடும்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அறிவிப்பானது ஜெர்மனி கிட்ட இருந்து வெளியே வந்துட்டு இருக்கு. அதே டைம்ல ஒரு முக்கியமான ஏர் லான்ச்டு க்ரூஸ் மிசைல் JASSMன்னு சொல்லுவாங்க, அதை கூடிய சீக்கிரத்தில் உக்ரைனுக்கு அமெரிக்கா கொடுக்க போறாங்க. இதை மட்டும் கொடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பா ஃப்ரண்ட்லைனை ஒட்டி ரஷ்யாவோட பார்டர், உக்ரைனோட பார்டர்ல இருந்து ஒரு 150லேருந்து 200 கிலோமீட்டருக்குள்ள எந்த ஒரு ஏர்பேஸ் இருந்தாலும் அதை உக்ரைனால ஒட்டு மொத்தமாக அழிக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை இப்போ உக்ரைனோட மீடியாஸ், உக்ரைனோட Telegram சேனல்ஸ் வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இதில் ஒரு பெரிய ட்விஸ்டானது கடைசியில் காத்திருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு Tamil Pokkisham TP Trendings. IRIST ஐரோப்பா கண்டத்திலேயே அமெரிக்காவோட ஆயுதங்கள் அல்லாத ஏவுகணை மற்றும் விமான தடுப்பு அமைப்புல ஒரு முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்கிறது தான் இந்த ஜெர்மனியோட தயாரிப்பு. இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன, இதோட சிறப்பம்சங்கள் என்னன்னு பார்த்தோன்னா இதுல மேஜரான 2 வேரியன்ட்ஸ் இருக்கு. ஒன்று IRIS SL, இன்னொன்று IRIS ML. இதுல இந்த SLங்கிற வேரியன்ட் ஷார்ட் ரேஞ்சையும் MLன்னு சொல்லக்கூடியது மீடியம் ரேஞ்சையும் குறிக்கக்கூடிய ஒரு சொற்கள் தான். ஏன்னா சில க்ரூஸ் மிசைல் எல்லாம் ரேடாரோட கண்கள்ல இருந்து தப்பிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்பவே டெரைன் ஹக்கிங்னு சொல்லக்கூடிய தரையிலிருந்து ஒரு 5 இல்லை 10 மீட்டர் உயரத்தில் பறக்கக்கூடிய அந்த ஒரு தொழில்நுட்பத்தோட வரதுனால இதையும் கண்டுபிடிச்சு அழிக்கணுன்ற அந்த அதிநவீன தொழில்நுட்பத்தோட உருவாக்கப்பட்ட அமைப்புகள் தான் இது எல்லாமே. ஜெர்மனியோட ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்ல இந்த ஏவுகணை தடுப்பு அமைப்புன்றது ரொம்பவே ஒரு முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்கு. இப்போ இதோட ஒரு சில யூனிட்ஸ் ஆனது இந்த யுத்தத்தோட ஆரம்ப காலகட்டத்தில் உக்ரைனுக்கு ஜெர்மனியால முதல் முறையாக கொடுக்கப்படுது. இப்படி கொடுக்கப்படுறப்போ ஜெர்மனிக்கு உக்ரைன் பல கட்டத்தில் உதவிகளை சொன்னாங்க. உள்ள வந்து இதோட வெற்றின்னு பார்த்தோன்னா, ஏன்னா உள்ள வந்ததுக்கு அப்புறம் அது என்ன பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு, இல்ல உள்ள வந்ததுக்கு அப்புறம் இதனால ஏதாச்சும் அழிவுகளை ரஷ்யாவுக்கு எதிராக இவங்களால ஏற்படுத்த முடிஞ்சதான்னு பார்த்தோன்னா, 2024ஓட தொடக்க கட்டத்தில் 2 Su-34 விமானங்கள்ன்றது அஃபிஷியலாக இதால் வீழ்த்தப்பட்டிருக்கு. அது நிறைய இடங்கள்ல ரிப்போர்ட்டாகவும் வெளியில் அவைலபிளாக இருக்குது. ஆனால் உக்ரைன் இதை வச்சு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Su-34 மட்டும் இல்லை, Su-35ஐயும் இந்த IRIS அமைப்புன்றது வீழ்த்தி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஆனால் அதுக்கான சாலிடான எவிடன்ஸ்ன்றது, Su-35 வீழ்த்தினதுக்கான எவிடன்ஸ்ன்றது இன்னமும் இந்த உக்ரைனால வெளி உலகத்துக்கு காட்டப்படலை. வெளியில எங்கேயும் அந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷனும் கிடைக்கல. Su-34 அதிகமாக ரஷ்யா பயன்படுத்துறதுக்கான காரணமும் இந்த இடத்துல நமக்கு தெரிஞ்சதுதான். ஆனால் இதில் ரஷ்யா பயன்படுத்தக்கூடிய அந்த டாக்டிக்ஸ் என்னன்னா, Su-35 விமானங்களை Su-34க்கு கார்டா அனுப்புறது தான். இந்த ரெண்டு விமானங்களையும் கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ Su-35, Su-35ன்றது அதிகமான ஏரியல் அட்டாக்குக்கும் மல்டி ரோல் பர்பஸ் ஜெட்டாவும் அதை பயன்படுத்தலாம். ஒரு குறிப்பிட்ட மிஷன் மட்டும் இல்லாமல் நிறைய விதங்களில் இந்த Su-35 பயன்படுத்த முடியும். ஆனால் அந்த பக்கம் அப்படியே பார்த்தோன்னா Su-34, Su-34 விமானத்தை ஒரு பாம்பர் ஏர்கிராஃப்டை தான் மோஸ்ட்டாக பயன்படுத்த முடியும். ஏர் டு ஏர் டாமினேஷன்ன்றது இந்த இடத்துல Su-34 பயன்படுத்த முடியாது, நம்மளால் அதை யூஸ் பண்ணவும் முடியாது. ஸோ இதனால ரஷ்யா இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அதிகமாக அன்கைடட் பாம்ஸையும் ரொம்பவே அதிகப்படியான அம்யூனிஷன்ஸையும் கொண்டு போயிட்டு உக்ரைன் மேலே போட்டுட்டு வர்றதுக்கு, இங்கேருந்து அதிகமான வெப்பன்ஸை கேரி பண்ணிட்டு உக்ரைனுக்குள்ளே இதை டெலிவர் பண்ணிட்டு வர்றதுக்காக இந்த Su-34 பயன்படுத்துகிறப்போ இதுக்கான த்ரெட்ஸ்ன்றது உக்ரைனுக்குள்ள அதிகமாயிட்டு இருக்கு. சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல்ஸாக இருக்கட்டும், உக்ரைனோட ஃபைட்டர் ஜெட்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த Su-34 ஒரு ஈஸி டார்கெட்டாக உக்ரைனுக்கு மாறுறப்போ அதை எஸ்கார்ட் பண்ணி Su-35 அனுப்புறாங்க. ஸோ ஒரு மிஷனுக்குன்னு போறப்போ இந்த ரெண்டு விமானங்களும் சேர்ந்து தான் உக்ரைனை இவ்வளவு நாள் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்பவும் அப்படிதான் அடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க கிட்ட ஏவுகணை தடுப்பு அமைப்பு, விமான தடுப்பு அமைப்புன்னு சொல்லக்கூடிய பேட்ரியாட், IRIST, SAMP போன்ற அதிநவீன ஏவுகணை அமைப்புகள் இருந்தாலும் சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் கேட்டகரியில ரொம்பவே கம்மியான எண்ணிக்கைகளில் இந்த உக்ரைன் கிட்ட இருக்கிறதுனால எஃபெக்டிவா அதை அவங்களால பயன்படுத்த முடியல. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் வைங்க, இந்த ஒவ்வொன்றத்தோட ரேஞ்சும் 50லேருந்து 120 கிலோமீட்டர் தான் இப்போதைக்கு உக்ரைன் கரண்டாக ஆக்டிவாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. இதை பயன்படுத்தி ரஷ்யாவோட விமானப்படை சேர்ந்த எந்த ஒரு விமானத்தையும் உள்ள வர விடாம உக்ரைனால பண்ண முடியுமான்னு கேட்டேன்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட மேக்ஸிமம் கவரேஜ்ன்றது இவங்க கிட்ட இருக்கிற வேரியன்ஸோட கவரேஜ்ன்றது 150லேருந்து 190 கிலோமீட்டர் வரைக்கும் தான் அதோட ரேடார் கவரேஜ். அது மட்டும் இல்லாமல் அதோட ரேடார் அந்த டார்கெட் அது உள்ள வரக்கூடிய த்ரெட்டை ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய அந்த ஒரு கவரேஜ்ன்றது. இதை பயன்படுத்தி இப்போ உக்ரைன் கிட்ட இருக்க S-300 அல்லாத மேற்குலக நாடுகளால் கொடுக்கப்பட்ட அந்த எல்லா ஏவுகணை மற்றும் விமான தடுப்பு அமைப்புகள், பேட்ரியாட், இந்த IRIST, இது எல்லாத்தையும் சேர்ந்தாலும் டான்பாஸ் ரீஜியன், ஜாப்ரோசிஷியா இதை மட்டுமே கவர் பண்ற அளவுக்கு தான் இப்போ உக்ரைன் கிட்ட ஆக்டிவான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் ஆனது இருக்கு. இதுதான் உண்மை. மற்றபடி உக்ரைன் கிட்ட மேஜரான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், வான் பாதுகாப்பு அமைப்புன்றது இப்போ உக்ரைன் கிட்ட கிடையாது. அதனால மட்டும்தான் கீவ்ல ஒரு சில பேட்ரியாட்ஸ் பேட்டரிஸை நிறுத்திட்டு மற்றபடி அங்கங்கே ஷஃபிள் பண்ணி ஒடிசா போர்ட்ன்றது முக்கியம், அங்கே ஒரு சில யூனிட்ஸை வச்சுட்டு மற்றதை ஆக்டிவாக இந்த பேட்டில் நடக்கக்கூடிய இடங்கள்ல இந்த உக்ரைன் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இப்போ ஜெர்மனி என்ன பண்றாங்கன்னா, ஜெர்மனிக்கு ஜெலன்ஸ்கி போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஜெர்மனி கிட்ட இருந்து அந்த அஃபிஷியலான தகவலானது வெளியில வருது. 17 யூனிட்ஸை நாங்கள் இந்த இடத்துல கொடுக்க போகிறோம்.
அதில் இந்த வருஷம் 2024 இறுதிக்குள்ள SL short range, ML medium range இந்த ரெண்டு ரேஞ்சஸ்லையும் ரெண்டு ரெண்டு யூனிட்ஸ் ஆனது இந்த வருடத்தோட இறுதிக்குள்ள கொடுத்து முடிக்கப்படும். ஷார்ட் ரேஞ்சில் ஒட்டு மொத்தமாக 9 யூனிட், மிச்சம் இருக்க மீடியம் ரேஞ்ச் 55லேருந்து 110 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கக்கூடிய மீடியம் ரேஞ்ச் தடுப்பு அமைப்புன்றது 2026க்குள்ள ஒட்டு மொத்தமாக டெலிவர் செய்யப்படும் சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது கொடுக்கறதுக்கான அந்த மெயினான எய்மே, இதுக்கான மெயினான காரணமே Su-34 விமானங்களை சுட்டு வீழ்த்தணும்னு சொல்லிட்டு தான். Su-34 பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இப்பயும் ஒரு சில தகவல்களை சொன்னேன். இப்போ உக்ரைனுக்கு ஒரு மேஜரான நைட் மேரா அவங்க மறக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறிட்டு இருக்கிறது இதுதான். சேஃபான ஜோன்ல இருந்து இந்த கைடட் பாம்ஸை, FAB serious பாம்ஸை ரஷ்யாவோட டெரிட்டரிக்குள்ள இருந்தே இவங்க லான்ச் பண்ணிடுறாங்க. இப்படி லான்ச் பண்றப்ப என்ன ஆகுதுன்னா, ஒரு 50லேருந்து இப்போ எக்ஸ்டென்ஷன் கிட்ட எல்லாம் சேர்த்து 80 கிலோமீட்டர் வரைக்கும் அதோட ரேஞ்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறதாவும் ரஷ்யாவோட ஊடகங்கள் ஒரு சில தகவலை வெளியிட்டிருக்கு. இப்படி லான்ச் பண்றப்போ உக்ரைனால அதை சரியா இன்டர்செப்ட் பண்ண முடியல. ரஷ்யாவோட டெரிட்டரிக்குள்ள அடிச்சாலும் பரவாயில்ல, இல்ல உக்ரைனுக்கு இப்படி ஒரு பாதுகாப்பு இருக்குன்னு தெரிஞ்சா ரஷ்யாவோட விமானங்கள் அந்த கவரேஜ்குள்ள வரதுக்கே பயப்படுவாங்க. 80 கிலோமீட்டர்ன்றது இந்த இடத்துல எங்கேஜ் பண்ணக்கூடிய ஒரு ரேஞ்ச் தான், ப்ராப்பரான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருந்துச்சுன்னா. ஸோ அதை மையப்படுத்தி தான் ஜெர்மனியும் உக்ரைனும் சேர்ந்து இந்த இடத்துல இப்படி ஒரு முயற்சியை எடுத்திருக்காங்க. ஆனால் இது ஜெர்மனியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷ பரீட்சை தான். காரணம், இந்த ஒரு ஏவுகணை தடுப்பு அமைப்பை வச்சு ரஷ்யாவோட விமானங்கள் ரஷ்யாவோட எல்லைகளுக்குள்ள சுட்டு வீழ்த்தப்பட்டுச்சுன்னா ஜெர்மனிக்கும் ரஷ்யாவுக்குமான அந்த நேரடி மோதல்ன்றது அந்த இடத்துல ஏற்படுறதுக்கான ஒரு சூழலையும் இது உருவாக்கிடும். இது என்னடா பெரிய விஷயம், இப்போ வந்து ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கொடுக்கறதுக்கே நம்ம இப்படி பேசிட்டு இருக்கோமே. JASSMனு சொல்லுவாங்க, joint air to surface stand off missile. 2001ல இருந்து இந்த வகையான ஏர் லான்ச் க்ரூஸ் மிசைல், ஏன்னா இது ஒரு க்ரூஸ் மிசைல் கேட்டகரியில தான் வரும், அமெரிக்காவோட விமானப்படையில பயன்படுத்தப்பட்டுட்டு இருக்கு. ஸ்டாம் ஷேடோ, ஸ்கால்ப் இது எல்லாத்த விட ரொம்பவே ஒரு அதிநவீனமான ஏவுகணை. இது மட்டும் உக்ரைனுக்கு கிடைச்சிருச்சுன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன், ஓப்பனாகவே நம்ம ஒரு விஷயத்தை ஒத்துக்கணும், ரஷ்யாவோட எந்த ஒரு ஏர்பேஸ், ரஷ்யாவோட எந்த ஒரு ஃபார்வர்ட் மிலிட்டரி பேஸ்ன்றதும் இந்த இடத்துல சேஃபானது கிடையாது. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி சொன்ன ரெண்டு ஏவுகணைகளும் ஸ்கால்பாக இருக்கட்டும் இல்லை ஸ்டாம் ஷேடோ க்ரூஸ் மிசைலாக இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு விமானத்துலேருந்து லான்ச் பண்ணால் உடனடியாக அது ஒரு டைவ் அடிக்கும். டைவ் அடிச்சு இந்த டெரைன் ஹக்கிங்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு தரையை விட்டு ஒரு குறிப்பிட்ட உயரத்தில் பறக்கிற மாதிரி அப்படி அதை ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருப்பாங்க. ஏன்னா ரேடார்லேருந்து அது தப்பிக்கணும். ஆனால் இந்த ஒரு JASSMக்கு அப்படி ஒரு கண்டிஷன்ன்றதே கிடையாது. ஏன்னா இதோட டிசைன், அது மட்டும் இல்லாமல் அதில் யூஸ் பண்ணிட்டு இருக்க ஸ்டெல்த் மெட்டீரியல்ஸ்னு சொல்லிட்டு ரேடாரால் கண்டுபிடிக்க முடியாத ஒரு தன்மையில் இந்த ஏவுகணையை அமெரிக்காவோட லாக்ஹீட் மார்டின்ன்றவங்க வடிவமைச்சிருக்காங்க. இது வரைக்கும் 2000க்கும் அதிகமான யூனிட்ஸ்ன்றதை இதில் பயன்படுத்தியிருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் பெனட்ரேஷன் வார்ஹெட், பங்கர் பஸ்டர்னு ஒரு கேட்டகரி சொல்லுவாங்கல்ல, உள்ள எப்படிப்பட்ட ஒரு ராணுவ தளமாக இருந்தாலும் அண்டர் கிரவுண்டில் வந்து பதுங்கு தளங்களை இவங்க அமைச்சிருந்தாலும் அதை போயிட்டு தாக்கி அழிக்கிற மாதிரி அதே ஒரு கேட்டகரியில் தான் இந்த ஒரு மிசைலையும் அமெரிக்கா இது வரைக்கும் உருவாக்கி வச்சிருக்காங்க. இதுல மேஜரான ரெண்டு வேரியன்ட் இருக்கு, AGM-158B JASSM ER extended range, அது மட்டும் இல்லாமல் AGM-158C LRASM long range air to surface மிசைல்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் பெல்லட்டரைஸ்டு JASSMனு சொல்லுவாங்க, ரேபிட் டிராகன் ஒரு மெக்கானிசம், அதுலயும் ஒரு சில வேரியன்ட்ஸ் ஆனது இதுல இருக்கு. இதோட ஒரு முக்கியமான சிறப்பம்சம் என்னன்னா, நார்மலாக ஒரு க்ரூஸ் மிசைலை கொடுக்குறோன்னா அதுக்கு நிறைய விதமான கேட்டகரிஸ் இருக்கும். Short range, medium range, medium extended range, long range, long ரேஞ்சிலேருந்து extended பண்ண ரேஞ்சுன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு சில கேட்டகரிஸை கொடுத்து வச்சிருப்பாங்க. ஆனால் இந்த ஏவுகணையோட ஒரு சிறப்பம்சம் என்ன தெரியுமா? இதோட பேசிக் வெர்ஷன் நான் சொன்னேன்ல, அந்த 158B, அதோட ரேஞ்சே 330 கிலோமீட்டர். நார்மலாக இது ஆரம்பிக்கிறதே 330 கிலோமீட்டர்ல இருந்து தான். இப்போ இப்படி ஒரு ஏவுகணையை மட்டும் அமெரிக்காவோட உதவியோட உக்ரைன் வாங்கிட்டாங்கன்னு வைங்க, நிப்ரோ ரிவரில் இருந்துக்கிட்டே சேஃபஸ்ட் டிஸ்டன்ஸ்ல இருந்து கிரீமியாவை இவங்களால் அடிக்க முடியும். இந்த பக்கம் சுமி ரீஜியனுக்கும் நிப்ரோ ரிவருக்கும் இந்த கார்கிவ் கீவ் பகுதிகளுக்கு உட்பட்ட அந்த பகுதிகளில் இருந்தும் ரஷ்யாவோட ஃபார்வர்ட் பேசஸ் ராஸ்டோவாண்டான்ல இருக்கக்கூடிய பேசஸையும் அடிக்க முடியும். அதே மாதிரி பெல்கராட் ரீஜியனில் இருக்கிற பேசஸையும் இவங்களால் அடிக்க முடியும், ஃப்ரண்ட் லைனுக்கு பக்கத்தில் வராமலே. இதில் கிரீமியான்றது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. காரணம் என்னன்னா, இந்த யுத்தத்தோட அந்த ஒரு முக்கியமான அசட்டாக இருக்கிறது இந்த கிரீமியன் பிரிட்ஜ் தான். என்னைக்கு இந்த கிரீமியாவோட பிரிட்ஜை உக்ரைன் அழிக்கிறாங்களோ அன்னைக்கே ஒரு முழு நேர யுத்தமானது இந்த ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் ஏற்படுத்துறதுக்குமான நிறைய வாய்ப்புகளானது இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட டெக்னாலஜிக்கலி சுப்பீரியர் ஒரு மிசைலை ஆகஸ்ட் மாதத்தில் முதல் முறையாக ஜெலன்ஸ்கியோட கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் அமெரிக்கா கிட்ட கேட்குறாங்க. இப்படி கேட்டதுக்கு அப்புறமா இப்போ அமெரிக்காவோட ரெஸ்பான்ஸ்ன்றது அதுக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா இந்த விமானங்களை F-15லேருந்து பயன்படுத்த முடியும், F-18 super ஹார்னட்லேருந்து பயன்படுத்த முடியும், F-16, B-1, B-2 இந்த பாம்பர்ஸ்லேருந்து பயன்படுத்த முடியும், F-35ஸ்லேருந்தும் பயன்படுத்த முடியும். இப்போ ஆல்ரெடி உக்ரைன் கிட்ட F-16 ஆனது இருக்குது. ஸோ அமெரிக்கா மட்டும் இந்த ஒரு வெப்பன் சிஸ்டமை உக்ரைனுக்கு கொடுத்துட்டாங்கன்னா இந்த யுத்தத்தில் F-16 விமானங்களை ரஷ்யா கிட்ட இருந்து பாதுகாக்கிறது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவோட பொசிஷன்ஸை, குறிப்பாக கிரீமியன் பிரிட்ஜை உக்ரைன் நினைக்கிறப்பெல்லாம் அடிக்கிறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ்ன்றது இவங்க கிட்ட கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இதோட அக்யூரசின்றது வெறும் 3 மீட்டர் மட்டும்தான். ஒரு பெரிய பிரிட்ஜை அடிக்கணுன்றப்போ இது ஒரு மேஜரான கேப் கிடையாது. அந்த பிரிட்ஜை கண்டிப்பாக இவங்களால் அடிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இது ஜாமிங் ப்ரூஃப்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை அமெரிக்கா சொல்கிறாங்க. ஆனால் இந்த யுத்தத்தில் இதை பயன்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா? ரஷ்யா இதை வந்து ஜாமிங் ப்ரூஃபாக இருக்கிறத ஸ்பூஃப் பண்ணுவாங்களா மாட்டாங்களான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இதை எத்தனை இடத்துல பயன்படுத்தியிருக்காங்க, எந்தெந்த இடங்கள்ல இதுக்கு முன்னாடி இது ஆப்ரேஷன்லாம் இருந்திருக்குன்னு பார்த்தோன்னா, இப்போ ஆஸ்திரேலியா, ஃபின்லாந்து, அது மட்டும் இல்லாமல் ஜப்பான் எல்லாம் இதை வாங்குறதுக்கான ஒரு சில டீலில் கையெழுத்துட்டு இருக்காங்க. ஆனால் ரெண்டே ரெண்டு முறை மட்டும்தான் இந்த வகையான ஏவுகணைகளானது யுத்தத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. முதல் முறையா ஏப்ரல் 14, 2018 சிரியன் சிவில் வார்ல சிரியாவோட கவர்மெண்ட் ஃபோர்ஸஸ் மேல ஒரு அட்டாக் பண்றதுக்காக அமெரிக்கா இந்த வகையான ஏவுகணைகளை பயன்படுத்துறாங்க. அதுல ஒரு 18க்கும் அதிகமான ஏவுகணைகளை இந்த சிரியன் ஃபோர்ஸஸ் மேல பயன்படுத்துறாங்க. அதுல 16 ஏவுகணைகள் மட்டும்தான் வெடிச்சது. அப்ப மிச்சம் 2 ஏவுகணை என்னாச்சு? அதை சிரியன் ஃபோர்ஸஸ் கைப்பற்றுறாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு அடுத்தபடியா ISIL தலைவராக இருந்த அபு பக்கர் அல் பக்தாதியை கொல்றதுக்காக அவங்களோட படைகளுக்கு எதிராகவும் இந்த வகையான ஏவுகணைகளை அமெரிக்கா பயன்படுத்துறாங்க. இந்த ரெண்டு சம்பவங்களை மட்டும்தான் அமெரிக்கா இந்த வகையான ஏவுகணைகளை இது வரைக்கும் பயன்படுத்திருக்காங்க. ஸோ இதுக்கு ரஷ்யாவுக்கு என்ன சம்பந்தம்? இதுல ஒரு மேஜரான TWIST இருக்குன்னு சொன்னல, அது இந்த இடத்துல தான் நடந்திருக்கு. இதுல முதல்ல சொன்ன அந்த சிரியன் சிவில் வார்ல 16 ஏவுகணைகள் வெடிச்சது, 2 வெடிக்கலன்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த ரெண்டுத்தையும் சிரியாவோட ஃபோர்ஸஸ் கைப்பற்றி ரஷ்யா கிட்ட கொடுத்துட்றாங்க.
இது நிறைய ஊடகங்களில் மறைக்கப்பட்ட ஒரு விஷயம். இதை பற்றி நீங்கள் சிரியன் சிவில் வாரில் தேடி பார்த்தீங்கன்னா இதுக்கான ஒவ்வொரு விஷயமும் அந்த அளவுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக கிடைக்கும். ஏன்னா இந்த ரெண்டு ஏவுகணைகள் ரஷ்யாவோட கைகளுக்கு கிடைச்சதுக்கு பின்னாடி பல பேரோட முயற்சியானது இருக்குது. இதை தடுக்கிறதுக்கு அமெரிக்கா எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, இந்த ரெண்டு ஏவுகணைகளை வச்சு ரஷ்யா எந்த அளவுக்கு ஸ்டடி பண்ணாங்க. ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு முக்கியமான வெப்பனை அமெரிக்கா நினச்சிருந்தா உக்ரைனுக்கு எப்போவே கொடுத்துருக்கலாம். இந்த 2022 ஆரம்பிச்சதுக்கப்புறமா, இந்த யுத்தமான தொடங்கினதுக்கப்புறமா நிறைய தடவை உக்ரைனுக்கு இதை கொடுக்கறதுக்கான வாய்ப்பானது அமெரிக்காவுக்கு இருந்துச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் அமெரிக்கா அதை பண்ணலை. காரணம், ஏற்கனவே இதோட ரெண்டு மாடல்ஸ்ன்றது, முக்கியமான ரெண்டு ஏவுகணைகள்ன்றது ரஷ்யாவோட கைகளில் இருக்குது. இத்தனை வருஷமாக 2018 நடந்ததுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் ஆயிடுச்சு. 6 வருஷமும் அதை வச்சுக்கிட்டு சும்மா இருந்திருப்பாங்க. அதை நிறைய விதத்தில் படிச்சிருப்பாங்க. அதை எப்படியெல்லாம் டிஃபெண்ட் பண்ணலான்ற அந்த ஒரு ஐடியாவும் இந்த இடத்துல ரஷ்யாவுக்கு கிடச்சிருக்கும். மேபி அதனால கூட அமெரிக்கா இந்த ஒரு ஏவுகணையை உக்ரைனுக்கு கொடுக்கறதுக்கான அந்த ஒரு தயக்கத்தையும் இந்த இடத்துல காட்டுறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். குறிப்பாக IRIST இந்த பக்கம் JASSM இந்த ரெண்டு வெப்பன் சிஸ்டமுமே உக்ரைனுக்கு வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இப்போ அதிகமாயிருச்சு. IRIST கூடிய சீக்கிரத்தில் வந்துடும். இந்த JASSM கொடுக்க போகிறதாவும் அமெரிக்கா ஒரு அறிவிப்பை வெளியில் கொடுத்துருக்காங்க. இந்த யுத்தத்தோட போக்கை இந்த அமைப்புகளால் மாற்ற முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ரஷ்யா உண்மையிலேயே இந்த ஏவுகணைகளை ஜாம் பண்ணுறதுக்கான அந்த டெக்னிக்ஸை கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இதை பற்றி உங்களோட கருத்துக்களை தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷன் சொல்லலாம். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் இந்த விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.